இன்று அமைதியாக வேலம்மாள் வித்யாலயா பூவிருந்த வல்லி அவருடைய முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரிய பெருமக்கள், இங்கே நிரம்பி இருக்கிற மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வாழ்த்துதலோடு கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடிக்கிறது வெயில், அடிக்கிறது வெயில், ஆனால் நான் நனைந்து கொண்டிருக்கிறேன் மழையில், மகிழ்ச்சி மழையில். கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலே மாணவ செல்வங்களும் அவருடைய பெற்றோர்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்கிற அற்புதமான ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கி மகிழ்ந்திருக்கிற இந்த வேலம்மாள் வித்யாலயா பூவிருந்த பள்ளிக்கு என்னுடைய நன்றி அறிதலை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆசிரிய பணி என்பது வெறும் சம்பளத்திற்கான பணி அல்ல, அது சமுதாய பணி என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிற ஆசிரிய பெருமக்கள். உண்மையிலே மனம் நெகிழ்ந்து சொல்கிறேன், இன்றைக்கு மாணவர்களிடத்திலே தமிழர்களுடைய தமிழ்நாட்டு கலாச்சாரங்கள் இதையெல்லாம் எடுத்து செல்கிற வகையிலே இது போன்ற பொங்கல் விழாக்களை கொண்டாடுவது, அது சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளையாம் நடத்துவது என்பது மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுதலுக்குரியது. அதனை செய்து கொண்டிருக்கிற உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நான் வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, உங்களை நான் பார்த்து கேட்கிறேன், இந்த உலகத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியது எது? விமானமா? ராக்கெட்டா? அல்ல, அல்ல. அதிவேகமாக செல்லக்கூடியது உங்களுடைய எண்ணம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது இந்த உலகத்திலேயே இதுவரை தயாரிக்கப்பட்ட ராக்கெட் எதுவானாலும் அதையெல்லாம் விட பல மடங்கு, ஏன் இன்னும் சொல்லப்போனால் ஒளியின் வேகத்தை விட மிக வேகமாக செல்லக்கூடியது உங்களுடைய எண்ணம் என்பதை நினைவில் நிறுத்துங்கள். நம்முடைய திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் அல்லவா, எண்ணியே எண்ணியாங்கு எய்துவ எண்ணிய திண்ணியராக பெறின். அப்படி என்றால் என்ன? நீங்கள் உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் என்கிற முறையில உயர்ந்த கருத்துக்களை, உயர்ந்த எண்ணங்களை உங்கள் உள்ளத்திலே விதைக்க வேண்டும். அதுதான் இந்த பொங்கல் விழா. அது குறித்து வந்திருக்கிற நான் உங்களுக்கு சொல்லுகிற செய்தியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பதை இப்போதிருந்தே நீங்கள் நிறுத்துங்கள். நீங்கள் திட்டமிடுங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னவாக வேண்டும் என்று. அதற்கான முயற்சிகளை செய்யுங்கள். தினந்தோறும் அதற்கான வேண்டுதல்களை செய்யுங்கள். நீங்கள் எந்த மதத்தினராகவும் இருக்கலாம், அது பொருட்டல்ல. ஆனால் உங்களுடைய எண்ணம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற வேண்டும், மிக உயர்ந்த இடத்தை பிடிக்க வேண்டும், மிக உயர்ந்த லட்சியத்தை நீங்கள் எழுத வேண்டும் என்பதை உங்களுடைய வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் மிக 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 அற்புதமான முறையில் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் என்கிற அந்த செய்தியை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். வள்ளுவர் சொல்லியிருக்கிறார், வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். அதாவது ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்து தண்ணியில எவ்வளவு தண்ணி உயருதோ அந்த உயரத்துக்கு ஏற்றார் போல் அதில் உள்ள மலர் மேலே ததும்பும், மேலே வரும், முகத்தை காட்டும். அதுபோல உங்கள் உள்ளத்து அணையது உயர்வு என்று சொல்கிறார். எனவே நீங்கள் இட்டுகிற ஆல்வேஸ் எய்மை என்று ஆங்கிலத்தில் சொல்வோம். எப்பொழுதும் மிக உயரிய குறிக்கோளோடு நீங்கள் வளர வேண்டும். மிக அற்புதமான பள்ளியில் நீங்கள் பயில்கிறீர்கள் என்பது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்னுடைய இரு செல்வங்களும் கூட வேலம்மாள் பள்ளியிலே படித்தவர்கள் தான். மிக அற்புதமான முறையில் நல்ல வேலையிலையும் நல்ல தரமான கல்வியையும் பெற்று இப்பொழுது சிறந்தோங்கி வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனால நீங்கள் எல்லோரும் கூட மிக உயரிய லட்சியத்தையும் மிக உயரிய குறிக்கோளையும் இந்த இந்திய திருநாட்டிற்கு பெருமை சேர்க்கிற வகையில் மிகப்பெரிய விஞ்ஞானியாக, மிகப்பெரிய தத்துவ ஞானியாக, மிகப்பெரிய இலக்கியவாதியாக, எந்த துறையானாலும் அந்த துறையில மிகச்சிறந்தவராக நீங்கள் வருவீர்கள் என்று மீண்டும் மீண்டும் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறேன். எனக்கு அளிக்கப்பட்ட நேரம் மிக குறைவாக இருப்பதனால் உங்களிடத்தில் மிக நீண்ட நெடிய உரையினை ஆற்ற முடியாத நிலைக்கு நான் இருக்கிறேன். ஆனாலும் கூட இன்றைக்கு தமிழ் சமூகத்திலே இந்த விடுகதைகள் என்பது மறைந்து கொண்டிருக்கிற நேரமாக இருக்கிறது. முன்பெல்லாம் பெற்றோர்கள் குழந்தைகளிடத்திலே, ஆசிரியர்கள் மாணவர்களிடத்திலே ஒரு விடுகதைகளை விடுவிப்பார்கள். அதற்கான விடையை கண்டுபிடிப்பதிலே மாணவர்கள் குழந்தைகள் தன்னுடைய மூளையினை செலவு செய்வார்கள். அது மூளைத்திறனை மேம்படுத்தும். அந்த வகையிலே நான் எழுதியிருக்கிற வெடிக்கலாம் வெண்பா வெடி என்னும் அந்த நூல் 100 விடுகதைகளை உள்ளடக்கிய பாடல் தொகுப்பு. அந்த தொகுப்பிலிருந்து 2 விடுகதையை மட்டும் நான் கேட்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்கிறது என்று பார்ப்போம். தொடர்ந்து விடுகதைகள் மீதும் அது மூளைத்திறனை வளர்க்கக்கூடிய அற்புதமான பயிற்சி என்பதனால் இரண்டே இரண்டு விடுகதை மட்டும் நான் படிப்பதற்கு, உங்களிடத்தில் கேட்பதற்கு, உங்களிடத்தில் உங்கள் முதல்வரிடத்தில் நான் அனுமதி கேட்கிறேன். வாழ்க. விடுகதை கேட்கிறேன். பச்சிலம் பெண்ணவள் பச்சை பாவாடையை மெச்ச அணிந்திருப்பாள் மேனியிலே. கண்டுபிடிச்சிட்டீங்களா? பச்சிலம் பெண்ணவள் சொல்லு. இல்ல, அடுத்த க்ளூ. பச்சிலம் பெண்ணவள் பச்சை பாவாடையை மெச்ச அணிந்திருப்பாள் மேனியிலே. அச்சச்சோ, பேச்சுக்கு எதிர் பேச்சு பேசுமோர் வாயாடி கீச்சு குரடையால் யார்? பச்சை கிளி. அருமை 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 அருமை.
பாராட்டுகள். பாடி உயிர் குடிக்கும் பாடகன், பாடி பேசி உயிர் குடிக்கும் பேச்சாளன் என்னை போல அல்ல, பாடி உயிர் குடிக்கும் பாடகன். குயில் பாடினா உயிர் போகுமா என்ன? பாடி உயிர் குடிக்கும் பாடகன் ஊசியோடு ஆடி மருத்துவன் போல் உள்நுழைவான். மகிழ்ச்சி மகிழ்ச்சி. தேடியே நோயை பிறர்க்களித்து காயம் வளர்த்து அவனோட உடம்பு வளர்த்துப்பான். தேடியே நோயை பிறர்க்களித்து கொசு காயம் வளர்த்திடும் மாய குசும்பனவன் யார் என்று இது போன்ற ஒரு 100 விடுகதைகள் இந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கிறேன். மாணவர்களிடத்தில் நான் உங்களுடைய முதல்வரிடத்தில் கூட அனுமதி கேட்டிருக்கிறேன். மாணவர்களுக்கு இது போன்ற விடுகதை போட்டி நடத்துவதன் மூலம் மூளைத்திறன் அதிகமாகவும் உற்சாகமாகவும் ஆகும் என்பதனால அவர்கள் அனுமதி அளிப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு முறை இது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகப்பெரிய பெருமை. வேலம்மாள் வித்யாலயாவில் வந்து மாணவர்களுக்கு உரையாற்றுவது, அதற்கு அனுமதி தருவது நிர்வாகம் என்பதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய பெருமை. அந்த வகையிலே மீண்டும் ஒருமுறை உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.